கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பிறந்தநாளை முன்னிட்டு கொழும்பு ஜிந்துப்பிட்டி ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர்களான KT Gurusamy மற்றும் பல புஷ்பநாதன் ஏற்பாட்டில் இன்று மாலை சிறப்பு பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் வடகொழும்பு அமைப்பாளர் சிவானந்த ராஜா உட்பட மாநகர சபை உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர்.
நிச்சயமாக எங்களுடைய ஜனாதிபதி எங்கள் நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தந்து கொண்டிருக்கிறார். மிக விரைவிலே இந்த நாட்டை ஒரு சிறந்த நாடாக மாற்றி இங்குள்ள இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் சிறப்பான வாழ்க்கையை அவர் பெற்றுக் கொடுப்பார். எனவே அந்த வாழ்க்கையை பெற்றுக் கொடுக்க இந்நேரத்தில் இந்த ஆலயத்திலிருந்து அவருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை நாங்கள் அனைவரும் கூறிக்கொள்ள கொடுக்கின்றோம். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் எமது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களே.
அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு நீண்ட ஆயுள், தேக ஆரோக்கியம் வேண்டி நாங்கள் இந்த முருகனிடம் இன்று வழிபாடு நடத்தி இருக்கின்றோம். இன்று உலகமே எதிர்பார்த்த ஒரு புனித தலைவராக, ஒரு நேர்மையான தலைவராக இன்றைய இளைஞர்கள், யுவதிகள், மக்கள் எதிர்பார்த்த வரலாற்று நாயகனாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றார்கள். அவர்கள் தேக ஆரோக்கியமாக இன்றைய தினம் நாங்கள் பிரார்த்திக்கின்றோம் கடவுளை, முருகனை, நல்ல தேக ஆரோக்கியத்தை எமக்கு தொடர்ந்தும் நல்ல ஒரு தலைவனாக செயல்பட வேண்டும் என்ற ஒரு பூஜையை இன்றைய தினம் நாங்கள் வைத்திருக்கிறோம்.
உண்மையில் இந்த நாளை நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறோம். காரணம் என்னவென்றால், மக்கள் எதிர்பார்த்தவாறு இன்று ஒரு நேர்மையான இதய சுத்தியான ஒரு தலைவர் எங்கள் நாட்டிற்கு கிடைத்திருக்கிறார். அதன் காரணமாக தான் உண்மையிலேயே இதய சுத்தியோடு இங்கே வந்திருக்கும் அத்தனை பேரும் இதய சுத்தியோடு வந்து எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் எமது ஜனாதிபதி நீண்ட ஆயுளோடு, இறைவனின் ஆசியோடு நீண்ட ஆயுளோடு இந்த நாட்டிற்கு நல்ல நல்ல சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே நாங்கள் அனைவரும் இறைவனை வேண்டி பிரார்த்திக்கின்றோம். உண்மையிலேயே மீண்டும் கூறுகிறேன், இங்கே இருக்கும் அனைவருமே ஒரு இதய சுத்தியோடு இங்கே வந்திருக்கிறதுக்கு காரணம் அவருடைய நேர்மையான சேவைகளும். நன்றாக யோசித்து பாருங்கள், இன்னும் ஓராண்டு இரண்டாறு பிந்தி இருந்திருந்தால் எமது இளம் பராயத்தினரை வளர்க்க முடியுமா என்ற இடத்துக்கு நாங்கள் இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், நான் கூற வேண்டியதில்லை. நாடு பூரா எங்கு சென்றாலும் போதை போதை போதை. இது நமது இளைஞர்கள் மத்தியில் போனால் எதிர்காலம் என்ன ஆகும்? ஒரு இருள் ஆகிவிடும். அப்படியான சூழலிலே இன்று இப்படியாப்பட்ட ஒரு தலைவரை எமது சுப்பிரமணிய சுவாமிகளும் வள்ளி தெய்வான ஆசியுடனும் நாங்கள் வேண்டி அவருடைய நீண்ட ஆயுள் பெற வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.